ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. என்னங்க அவங்க இப்படி விளையாடுறாங்க? கண்டிப்பாக அவங்கள பார்க்கும்போது மற்ற அணிகள்லாம் பயப்படுறாங்க. இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலுக்கு கண்டிப்பாக இந்திய அணி தான் முன்னேறும், கூட சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃபைனலில் மோதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சவுத் ஆப்பிரிக்க வீரர் மிஸ்டர் ஏபிடி டிவிலியர்ஸ், மிஸ்டர் 360 டிகிரி என்று அவர் கூப்பிடுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மீண்டும் ஃபைனல் மோதுன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஏபி டிவிலியர்ஸ் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த சாம்பியன் ட்ராஃபி இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. ஒரு குரூப்பில் ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மோதுறாங்க, அது ஜெயிக்க டீம் குவாலிஃபைட் ஆகிடும். ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ஆப்கானிஸ்தான் அணி விளையாடுறது. அதே போல் இந்திய அணி பார்த்தா மற்ற அணிலாம் பயப்படுறாங்க, அதுதான் இருக்கிற உண்மை. என்ன கேட்டால் குரூப் ஏலேருந்து இந்திய அணி ஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வரும். இந்த T20யில் வேர்ல்டு கப் நடந்த கிளாஸ் மாதிரி திருப்பி நடக்கும். கண்டிப்பாக அதில் எந்த டீம் ஜெயிச்சாலும் எனக்கு ஓகே தான், இருந்தாலும் இந்திய அணிக்கு கொஞ்சம் ஃபேவராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்ல வராரு, லாஸ்ட் டைம் T20 world கப்பில் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் மோதினாங்க. அதே போல் இந்த வாட்டி 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் இவங்க ரெண்டு பேர் தான் மோதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காப்புல நம்ம ஏபி டிவிலியர்ஸ். எஸ், அவருக்கு இந்தியா மேலே கொஞ்சம் ஆயிரம் பாசம் இருக்குங்க. ஏன்னா ஐபிஎல் விளையாடி இருக்காரு. அவருக்கு நிறைய அவங்க நாட்டில் சம்பாதிச்சதோட நம்ம ஐபிஎல் நிறைய சம்பாதிச்சிருப்பார். அதனால் அவருக்கு பர்சனலாகவே இந்தியா மேலே நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பர்சனலாக ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்குது இந்தியா மேலே. அதனால தான் அவர் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காருங்க. இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் வரும், அதில் ஃபேவராக இந்தியாவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காரு. பார்க்கலாங்க. எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. இதுமாரி சொல்லி சொல்லியே நம்மளை போட்டுருவாங்க பொழுது. ஏன்னா லாஸ்ட் டைம் 2023 நடந்த வேர்ல்டு கப்பில் கூட இந்தியா ஜெயிக்கும், இந்தியா கப் அடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய முன்னாள் வீரர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போயும் அது மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத வச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது, இந்தியா இந்த மாதிரி எதனால் செமிலையோ ஃபைனலோ தோற்று விடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுமாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா 50 ஓவர் வேர்ல்டு கப் விட்டோம் ஃபைனலில் போயிட்டு, அதுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி ரிவெஞ்ச் வாங்கி ஆகணும். நம்ம கோப்பை வென்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். பொறுத்து தான் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா டீம் பேட்டிங் ஆர்டர் எடுத்துக்கோங்களேன், செம்மையாக இருக்காங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா. அப்பா பேட்டிங் லைன் பாருங்கன்னா கன் மாரி இருக்குது. போலிங் சைடு நீங்கள் சொல்ல தருங்களா, ஸ்பின்னர்ஸ் செம்ம குவாலிட்டியாக இருக்காங்க. ஃபாஸ்ட் போலிங்கில் பும்ரா மட்டும்தான் இல்லை, மற்றபடி முகமது ஷமி இன் ஃபார்மில் இருக்கார். குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா போலிங் யூனிட் பயங்கரமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பை இந்தியா தான் வெல்லும்னு என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.